மகாபெரியவா சரணம். தாம்பத்தியம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வந்து அந்த முதுமையில எப்படி வாழ்க்கை நடத்துவது அப்படின்னு ஒரு பயம் அதிகமாக இருக்குங்க. இளமையில் நமக்கு எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ கவலைகள், எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் நமக்கு தெரியாது. அந்த முதுமை அப்படின்னு வரும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்படுகிறது. இத்தனை நாட்களாக தன்னுடைய மனைவிக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லையே, எப்படியெல்லாம் நம்மை பார்த்து கொள்கிறாளே, நாம் பார்த்து கொள்ளவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதில் அனைவருக்குமே ஒரு எண்ணம் தோன்றும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, மனைவி என்பவள் அப்படிங்கிறவங்க அவங்க வந்து சமைக்கிறது, துணி துவைக்கிறது, வீட்டு வேலை பார்க்கறது, நம்ம பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தை கவனிக்கக்கூடியவள் அப்படிங்கிற ஒரு விஷயமா தானே வச்சிருக்காங்க. ஆனா அதையும் தாண்டி சிலர், ஒரு சிலர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க வந்து ஒருவருக்கொருவர் அவ்வளவு புரிதலோடு இருக்கத்தான் செய்கிறார்கள் இல்லையா? அப்ப இந்த தாம்பத்தியம் எப்படி இருக்கணும், அதுவும் முதுமையில் எப்படி இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இளமையில் நம்மால் எப்படியும் வாழ்ந்து விட முடியும், எந்த துன்பத்தையும் நம்மால் கடந்து விட முடியும். ஆனா அந்த முதுமையில் தான் நமக்கு எத்தனை துயரங்கள், சரீரத்தால் இருக்கலாம், மனத்தால் இருக்கலாம், நோயாக இருக்கலாம், பொருளாதாரத்தால் இருக்கலாம். இத்தனையும் தாண்டி வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்றால் அங்கே கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த பந்தமானது எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அழகா ஒரு கதை இருக்குங்க. ஒரு முதியவர் இருக்காருங்க, வயசானவர். அவர் தட்டு தடுமாறியபடி தெருவில் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தர் வந்து அவரை பார்த்து ஒரு வண்டி கொண்டு வர டூ வீலர்ல போயிட்டு இருக்காரு. நிறுத்தி பக்கத்துல நின்று பார்க்குறான். அவரோட காலில் கட்டை விரல் நசுங்கி ரத்தம் வந்துட்டு இருக்கு. அவர் வந்து நிப்பாட்டினவரே என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, வேகமாக வரப்ப ஆட்டோ சக்கரம் காலில் ஏறிடுச்சு தம்பி அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க ஐயா, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் பக்கத்துல தான் இருக்காரு, கட்டு போட்டு முதல்ல இந்த ரத்தம் கசிகிறதை நிறுத்தணும், கூடவே ஒரு டிடி இன்ஜெக்ஷனும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவர் வந்து வேணவே வேணான்னு சொல்லிட்டு ஒரேடியாக மறுத்துடுறாரு. அப்படியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனை அழைச்சிட்டு கூட்டிட்டு போயிடுறாரு. முடியவும் சரி வாங்க அப்படின்னு கேட்டோன்னா, மணி என்ன தம்பி அப்படின்னு இவர் கேட்குறாரு. நேரம் ஆயிடுச்சே நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொல்றாரு. அப்படி என்னங்க அவசரம் அப்படின்னு சொன்னோடனே, என் பொண்டாட்டி பசியோட வீட்டில் இருக்கா, அவளுக்கு இட்லி வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னோடனே, என்ன பெரியவரே உங்க காலில் அடிபட்டிருக்கு, இப்போ இட்லியா முக்கியம், லேட்டாக போனால் என்ன திட்டுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேலி பண்றான். அதுக்கு அவர் சொன்ன பதில் தாங்க, இல்லை தம்பி, அவ அஞ்சு வருஷமா மனநிலை பாதிச்சு நினைவில்லாம இருக்கா தம்பி, எல்லா ஞாபகமும் போயிருச்சு, நான் யாருன்னு கூட அவளுக்கு தெரியாது தம்பி அப்படின்னு சொன்னோன்னே இவர் கேட்குறாரு, அப்ப அப்படிப்பட்டவங்க உங்களை ஏன் லேட்டுன்னு எப்படி கேட்பாங்க, அவங்களுக்கு தான் உங்களை யாருன்னு தெரியாது, கவலைப்படாதீங்க, கொஞ்ச நேரம் இருந்து ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அப்போ அந்த வயசானவர் சொன்னாராம் சிரிச்சுக்கிட்டே, அவளுக்கு வேணா என்ன யாருன்னு தெரியாது தம்பி, ஆனால் அவ யாருன்னு எனக்கு தெரியுமே தம்பி அப்படின்னு சொன்னாராங்க. இதுதாங்க இந்த முதுமையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் தான் நம்மால் எப்படி உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி பண்ணிக்கிட்டு வாழ்ந்து கொண்டு இருந்தால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் எங்கேயோ பறந்துருங்க. ஏன் அப்படின்னா முதுமையை கழிப்பது அப்படிங்கிறது வந்து பெரிய கொடுமையான விஷயமாக இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன் அப்படின்னா குழந்தைகள் எப்படி பார்த்துக்கிறாங்க அவங்கள அப்படிங்கிறது தெரியாது. மகனாகட்டும் மகளாகட்டும், சரி அவங்க எங்கேயோ விட்டுட்டாங்க அப்படின்னாலும் அப்படியும் அவர்கள் விட்டு விட்டு சென்றாலும் இந்த சரீர உபாதைகள் இருக்கும், எவ்வளவு நோய்கள் இருக்கே, அதையும் தாண்டி இந்த முதுமையை நாம் கழிக்க வேண்டும் என்றால் சந்தோஷமாக அந்த முதுமையை வரவேற்று விட்டால் அழகாக இந்த வாழ்க்கை அமைந்துவிடும். அப்ப அந்த முதுமையிலும் நம்முடைய வாழ்க்கை அழகாக அமைய ஒரே ஒரு விஷயந்தாங்க செய்யணும். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு துன்பத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொண்டு வாழ்ந்து விட்டால் எந்த ஒரு பெரிய துன்பமாக இருந்தாலும் அது அவர்களுக்கு இன்பமாகத்தான் இருக்கும். மகா பெரியவாச்சரணம்.